கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கடவுள் படைத்தது அனைத்தும் நல்லதே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமது கிறிஸ்தவ சமூகத்திலே நாம் மட்டும் வாழவில்லை, நம்மோடு கூட பிற சமயத்தவர்களும் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கூடம், கல்லூரி எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்து மதத்தினரும் இணைந்துதான் ஒன்றாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது போன்ற சூழ்நிலைகளிலே நமக்கு முதலாவதாக தெரிய வேண்டியது, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், அவர்கள் மற்ற சமயத்தினர் அன்போடு சில உணவுகளை, பரிசுகளை நமக்கு கொடுத்தால் நாம் அதை அன்போடு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி பண்டிகைக்கு சில பலகாரம் கொடுப்பாங்க. அதுபோல் சில குடும்பங்களில் சில குறிப்பிட்ட நிகழ்வுகள் நடக்கும், சில விசேஷங்கள் அங்கே வைப்பாங்க. அன்றைக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு பலகாரமோ இல்லை சாதமோ செஞ்சு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அன்பளிப்பாக, அன்பின் பரிசாக அதை கொடுப்பாங்க. சில வீடுகளில் அதை ஏற்க மறுப்பார்கள். அது எதில் செஞ்சதோ, அது வேறு சமயத்திலிருந்து வந்திருக்கு, இது நல்லதோ கெட்டதோ, இது நமக்கு தீட்டாகுமோ என்ற சில கேள்விகள் பலருக்கும் வரும். ஆனால் இன்றும் கூட புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு அறிவுரையாக, ஆலோசனையாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். கடவுள் படைத்தது அனைத்தும் நல்லது. நன்றி உணர்வோடு அதை ஏற்றுக்கொண்டால் போதும், எதையும் விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அதை பெற்றுக்கொண்ட பிறகு கடவுளின் வார்த்தையினால் நாம் மன்றாடி அதை இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று நீங்கள் சிலுவை அடையாளம் இட்டாலே போதும், அது தூயதாகும் என்று புனித பவுல் குறிப்பிடுகிறார். நமக்கு அனைவரும் வேண்டும். முக்கியமாக நாம் குடியிருக்கிற பகுதியிலே வாழ்கிற மக்கள், அவர்களுடைய அன்பு நிச்சயமாக நமக்கு வேண்டும். அவர்களோடு நாம் இணக்கமாக இருப்பதற்கு ஒரு அற்புத அடையாளம்தான் நாம் செய்கிற ஒரு பலகாரத்தையோ இனிப்பையோ அவர்களோடு பகிர்ந்து கொள்வது, அவர்கள் விசேஷங்களில் அவர்கள் கொடுக்கிற பலகாரங்களை நாம் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வது. இதிலே நாம் எந்தவித பாகுபாடும் ஏற்றத்தாழ்வும், இது புனிதமானதா இல்லையா என்ற கேள்விகளுக்குள்ளாக, ஒரு குழப்பத்திற்குள்ளாக போக வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு அப்படியான ஒரு குழப்பம் இருந்தால் அந்த உணவை வாங்கி இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சிலுவை போட்டால் போதும், அது தூயதாகிவிடும் என்று புனித பவுல் என்று நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே போலதான் சில ஏழை மக்கள் நம் வீட்டிற்கு வருவார்கள், அல்லது நாம் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது திடீரென வந்து நம்மிடம் உதவி கேட்டு நிற்பார்கள். அவர்களுடைய அழுக்கான உடைகளை பார்த்த உடனேயே நமக்குள் ஒரு அருவருப்பு வரும். அவர்களை அறியாமலேயே நமது கரங்களை அவர்கள் பிடித்து விடுவார்கள். தம்பி, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகாது என்று நம்முடைய முகத்தை பார்த்த உடனேயே நமது கரங்களை பற்றி கொள்வார்கள், ஏதாவது உதவி செய்ப்பா என்று. அந்த நேரத்தில் சில பேருக்கு கோபம் வந்துவிடும், அழுக்கான கையை வைத்து என்னை தொட்டு விட்டார்களே என்று. ஆனால் கடவுள் அந்த நேரத்திலே நம் உள்ளத்தை பார்ப்பார். நாம் என்ன செய்கிறோம்? அவர்கள் பசியோடு நம்மிடம் வந்து நமது கரங்களை பற்றி கொண்டு உதவி கேட்கிற பொழுது நாம் முகம் சுளிக்கிறோமா, அல்லது மன மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு உதவி செய்கிறோமா? அவர்களுடைய கை பட்ட காரணத்தினால் நாம் அருவருக்கிறோமா, இல்லை அன்போடு ஏற்றுக்கொள்கிறோமா? கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இதுபோல நாம் எதையெல்லாம் அருவருக்க தொடங்குகிறோமோ அந்த காரியங்களை இன்று முதல் நாம் சுய சோதனை செய்து, நான் இது நாள் வரை எந்தெந்த காரியங்களை அருவருத்தேன், எந்தெந்த காரியங்களை தீட்டு என்று ஒதுக்கினேன், கொடுத்தவர்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் அந்த கொடுக்கிற பானத்தையும் அந்த கொடுக்கிற பலகாரத்தையும் கொடுக்கிற உணவையும் நான் தீட்டாக எண்ணி அவர்களை நான் எத்தனை முறை வெறுத்திருக்கிறேன், அவர்களை அவமானம் செய்திருக்கிறேன் என்று இன்று நாம் யோசிப்பதற்கு கடவுள் ஒரு அருமையான வாய்ப்பை கொடுக்கிறார். இன்று முதல் இது போன்ற செயல்கள் நமக்குள் நம் வாழ்க்கையில் இருந்தால் இன்று கடவுளுடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். எப்பேற்பட்ட தீட்டோ தீயதான காரியங்களோ நமக்கு வந்தாலும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற நாமத்தினாலே நாம் சிலுவை அடையாளம் இட்டால் போதும், அவை அனைத்தும் தூய்மையாகும். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு இன்னும் வலுப்படும். அன்பை விதைப்போம், அன்பை பெற்றுக்கொள்வோம். ஆமென். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எல்லாவற்றையும் கடவுளே படைத்திருக்கிறீர், எல்லாவற்றையும் தூயதாக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. ஆகவே எங்களுடைய உள்ளத்தையும் அதுபோன்று மாற்ற வேண்டும் என்று உமது திருப்பாதங்களிலே இறைஞ்சி மன்றாடுகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். கடவுள் படைத்த அனைத்தும் தூய்மையானதே. ஆமேன். God bless you.